எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. நிறைய பேருக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னென்னா, மொபைலோட Back Case கவரில் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் கார்டு வைக்காதீங்க, மணி வைக்காதீங்க. இதனால் phone ஹீட் ஆகி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வெடிக்கிறதுக்கு காரணமாயிட்டிருக்கு. இது எத்தனை பதிவுகள், எத்தனை அவேர்னஸ் video போட்டாலும் இந்த ப்ராப்ளம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மணியில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஓவராகி அந்த ஃபோனில் அதிகமாக ரேம் கொடுத்துருக்காங்க. இப்போலாம் ஒரு ஃபோனில் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஹீட் ஆகி அந்த பணம் பின்னாடி இருக்கு இல்லையா, அதனால் வெடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏடிஎம் கார்டு அதுவும் வைக்கக்கூடாது, அதுவும் ஹீட் ஆகி மெல்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. தயவு செய்து இதை வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் வந்து சொன்னாலும் மக்கள் வந்து இதனால் பாதிப்பு அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அதுமாரி சார்ஜ் சார்ஜ் போட்டுட்டு தயவு செய்து வைக்காதீங்க. குழந்தைங்க உங்கள் வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த சார்ஜ் ஒயர் எடுத்து குழந்தைங்க வச்சுட்டாங்கன்னா ஜோலி முடிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து மொபைல் எடுக்கிறீங்களே தவிர அந்த சார்ஜ் போட்ட அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். என்னங்க ஒரே அட்வைஸாக சொல்லிட்டுருக்கீங்க, என்னங்க பண்ணுறது? ஒரு ஆளாவது சேஞ்ச் ஆவாங்க, ஒரு ஆளாவது அலர்ட்டாக இருப்பாங்க, எச்சரிக்கையோடு இருப்பாங்கன்னு தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவை share பண்ணுறோம். இது பழைய நியூஸாக இருந்தாலும் ஓல்டு is கோல்டுங்க. தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு ரீச் ஆகணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்கள் சுகன்யா. நிறைய பேர் சஃபர் ஆகிருக்காங்க, அதனால தான் சொல்கிறேன். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிரும். உங்கள் சுகன்யா.